ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பூஜைக்காக வாங்கிட்டு வந்த சாமந்தி பூக்கள் இருக்குல்ல, ஸோ அதில் இருக்கிற அந்த கிளைகளை வந்து கட் பண்ணி வச்சு கட்டிங்ஸ் மூலிமா நான் வந்து செடி வந்து வளர்க்க போகிறேன். இங்கே பாருங்கள். ஸோ அந்த கிளைகளில் வந்து பார்த்திங்கன்னா இலைகளோடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் வந்து எடுத்துக்கிறேன். ஏன் பார்த்திங்கன்னா அந்த ரோஜா இலைகளையும் வந்து எடுத்துக்கிறேன் பாருங்கள். ஒரு 4-5 கட்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ பூ மட்டும் தனியாக நம்ம பூஜைக்காக எடுத்து வச்சுட்டு அதில் இருக்கிற அந்த கட்டிங்ஸ் மட்டும் நான் வந்து அந்த கிளைகளை மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பாருங்கள். ஒரு 4-5 கட்டிங்ஸ் வந்து எனக்கு வந்து கிடச்சிது. ஸோ அது கூட பார்த்திங்கன்னா ஆலோவேரா ஜெல்லு கொஞ்சம் வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஸோ அதோட அடிப்பகுதியில் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆலோவேரா ஜெல்லை வந்து மிக்ஸ் பண்ணுறோம் பாருங்கள். ஸோ அடிப்பகுதியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா அந்த செம்பருத்தி செடியாக இருந்தாலும் சரி, மல்லிகைப்பூ எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டிங்ஸ் மூலிமா வளர்க்கலாம். ஸோ நான் வந்து நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதோட இன்னுமே பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பூச்செடிகள்லாம் வந்து வச்சுருக்கேன் கட்டிங்ஸ் மூலிமா செடிகள். ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஆல்ரெடியும் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோலாம் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ வந்து சாமந்தி செடி வந்து நம்ம வந்து அந்த மாதிரி கட்டிங்ஸ் மூலிமா வளர்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், ஃபுல்லாக வந்து பூசி எடுத்துகிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி க்ரோ பேக்கில் மண் கொட்டி வச்சுருக்கேன். ஸோ அதை என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கிளறி விட்டுட்டு ஸோ அதில் ஏதாவது சின்ன சின்னதாக கல் ஏதாச்சும் இருந்தால் எடுத்துடலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாராச்சும் வந்து புதுசாக வந்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா சாமந்தி செடி இந்த கிளைகள்லாம் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து நான் வந்து நட்டு வைக்க போகிறேன். எல்லாத்தையும் ஃபுல்லாக ஒன்றா நட்டு வைக்காமல் தனித்தனியாக நட்டு வைங்க. ஸோ இந்த மாதிரி நான் ஆல்ரெடி வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி ஒரு 2 செடி. ஸோ நல்லாவே வந்து வந்திருக்கு. நான் மறக்காமல் நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். நட்டு வச்சுட்டு மேலே வந்து பூ வாளியில் வந்து தண்ணியை வந்து தெளித்து விடுங்க. இந்த செடி எப்படி வளர்ந்துருக்கு நான் மறுபடியும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.